எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 5 ஏக்கராங்க. 5 ஏக்கரா வந்துங்க வியாபாரிகளுக்கு மட்டும்தான் ஆகுங்க. சைட் போட்டு விற்கிறவங்களுக்கு ஆகுங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கு தான் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறனாலும் ரேட் அதிகங்க. 1,90,00,000 ரூபா ஏக்கரா கேட்குறாருங்க ஃபைனலாக. 5 ஏக்கரா இருக்குதுங்க. இது நம்பர் 10 முத்தூரில் இருக்குதுங்க. பாருங்கள், உள்ள நம்ம பார்ட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. நல்லா ஊரடி போய்ட்டு 1,90,00,000 கேட்குறாங்க. வியாபாரிக சைட் போடுறவங்க யார் இருந்தாலும் சொல்லுங்கள், அவங்களுக்கு தான் இது ஆகுங்க. லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டுருக்குங்க. நல்லா பஸ் ரூட்டு மேலே, டபுள் ரோட்டு மேலே இருக்குதுங்க. ரோடு பேசி உங்களுக்கு ஒரு 180 அடி கிடைக்குங்க. பூமி நல்ல ஸ்கொயரான பூமி, உடசரு பூமி, செம்மண் பூமிங்க. என்னடா ரேட்டு எச்சா இருக்குங்க அதைங்க, ரேட்டு எச்சு தானுங்க. சைட்டுக்கு ஆகிற பூமிங்க, அதனால் ரேட்டு எச்சு. கம்பெனி பர்பஸுக்கு அருமையான பூமிங்க. கம்பெனிக்குன்னு கட்டுற IT company, வேறு மாதிரி கம்பெனி, பனியன் கம்பெனி, தொழிற்சாலை இது மாதிரி ஏதாவது போகிறோன்னா நல்லா பிட்டுங்க. அதுக்கு ஆகிறது தானுங்க. இல்லை வாங்கி 50 சென்ட் 60 சென்ட் விற்கிற வியாபாரிகளுக்கு சூப்பரான ஐட்டமுங்க. ஃபைனலாக 1.90 கீழே நடக்காதுங்க. ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள்.